வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா எண்பது சென்ட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தாம்பரத்துலேருந்து ஒரு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. செங்கல்பட்டுலேருந்து முப்பத்தாறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. உத்திரமேரூர்லேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா உத்திரமேரூர்லேருந்து மேல்மருவத்தூர் போகிற இடையில தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ வில்லேஜுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. எண்பது சென்ட்டு புஞ்ச இடங்க. இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு மல்டி பர்பஸ் இடம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அக்ரிகல்ச்சர் இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண்ணை அமைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சிறந்த இடங்க. ஸோ தார் ரோட்லேருந்து பிளாட் வழி தாங்க போகணும். ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன் பாருங்கள். இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சைலண்ட்டான ஏரியா தாங்க. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் தான் போட்டிருக்காங்க. வழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ராப்பரான வழி தாங்க. ஸோ வழியெலாம் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பது சென்ட் போட்டிருப்பேன். சேம் லொக்கேஷனில் தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த எண்பது சென்ட் வந்து பார்த்திங்கன்னா சேல் ஆகிடுச்சு. இந்த பிளாட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப நாளுக்கு முன்னாடி போட்டாங்க. ஸோ வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிளாட் வழியாக தான் நம்ம போகணும். ஸோ இந்த ஃபீட் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ஃபீட் ரோடுங்க. ஸோ இந்த ஃபார்ட்டி ஃபீட் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபீட் உள் ரோடு தான் நம்ம போகணும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் ஃபீட்டு தான் வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ சாயில் வந்து நல்ல ஒரு ரெட் சாயில் மாதிரி இருக்குங்க, மணல் பூமி. ஸோ இது வந்து மெயின் ரோடுங்க. ஜஸ்ட்டு ஒரு ஹண்ட்ரட் ஃபீட் தான், இங்கேருந்து ஹண்ட்ரட் ஃபீட்டு தான். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரோடு தான், ஒரு இருபத்தி மூணு அடி ரோடுன்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டு பனை மரத்துக்கு இடையிலே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணி கே கேட்டு போட்டு வச்சுருக்காங்க. ஒரு பண்ணை அமைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூட்டபுளான இடங்க. ஸோ ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை வைக்கிறவங்களுக்குலாம் இன்னும் நல்ல ஒரு சிறந்த இடங்க இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இதுக்கு உள்ளவே வந்து பார்த்திங்கன்னா மரம் செடி கொடி எல்லாமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு சிறந்த இடங்க இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ மணலும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மணல் பூமி, ரெட் சாயில் மண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக மரம் வைக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு சூட்டபுளான ஏரியாங்க இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா. வில்லேஜுக்கு அப்படியே பக்கத்துலேயே இருக்குங்க. ஸோ கொஞ்சம் சைலண்ட்டான ஏரியா தான். வில்லேஜுக்கு அப்படியே பேக் சைடு போகணும்.
ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா சைட்டு விசிட் வரவங்க மேலே இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட்டு விசிட் கூப்பிட்டு போகிறேங்க. வேலி வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமாக வேலி தான் போட்டிருக்காங்க. ஸோ அதையும் காமிச்சிருப்பேன் பாருங்கள். ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எண்பது சென்ட் இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈபி இருக்குது, ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டியிருக்காங்க. ஃபுல்லாகவே காமிச்சிருப்பேன் பாருங்கள். நல்ல ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்குங்க. ஃப்ரண்டேஜும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் தான், கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது அடிக்கிட்ட இருக்குங்க. நல்ல ஏ சைலண்ட்டான இருக்க ஏரியாங்க. மரம் வைக்கிறோன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பண்ணை வைக்கிறோன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் வந்து சூட்டபுளாக இருக்குங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட்டு விசிட் கூப்பிட்டுட்டு போகிறோம். ஸோ கேட்லேருந்து பார்த்திங்கன்னா அப்படியே பேக் சைடே வந்து ஒரு சின்னதாக ஒரு வீடு ஒன்று கட்டி வச்சுருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பில்லுமா இருக்குது. ஆனால் வந்து சாயில் வந்து பார்த்திங்கன்னா ரெட் சாயில் மண் இருக்குங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்வெல், ஈபி, ஒரு சின்னதாக ஒரு வீடு இருக்குங்க. தனியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூம் கட்டி வச்சுருக்காரு. ஸோ வீக்கெண்டானால் கண்டிப்பாக இந்த இடம் வந்து ஒரு ரிலாக்ஸாக கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மரம் வச்சுட்டு ஸோ ஒரு சின்னதாக ஒரு ஷெட்டு மாதிரி கட்டியிருக்காங்க. ஸோ ஃபுல்லாகவே பைப் லைனும் போட்டிருக்காங்க, அதையும் காமிச்சிருப்பேன் பாருங்கள். இந்த இடம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மேலே இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட்டு விசிட் கூப்பிட்டுட்டு போகிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக அப்படியே முப்பது லட்சம் சொல்கிறாங்க. டைரெக்டாக ஓனர் டு ஓனர் நெகோஷியபிள் தாங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைடு விசிட் கூப்பிட்டுட்டு போகிறேங்க. Thank you.